சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பனிரெண்டாம் வசனம் வரை ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் கத்திற்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எலும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மைவிட்டு எரிந்து போடுவோம் என்கிறார்கள் பரலோகத்தில் வீழ்ச்சியிருக்கிறவர் நகைப்பார் ஆண்டவர் அவர்களை இகழுவார் அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோடு பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார் நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார் தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன் கத்தர் என்னை நோக்கி நீ என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் இருப்புக்கொள்ளால் அவர்களை நொறுக்கி குயக்களத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார் இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள் பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள் பயத்துடனே கத்தரை செய்வியுங்கள் நடுக்கத்துடனே களை கூறுங்கள் குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி ஏறியும் அவரை அண்டைக்குழியை யாவரும் பாக்கியவான்கள் இரண் சங்கீதம் இரண்டாம் சங்கீதம் முடிந்தது